சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PM kisan விரைவில் PM kisan 20வது தவணை வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PM kisan Samman Nidhi Yojana திட்டத்தில் இதுவரை விவசாயிகளின் வங்கி கணக்கில் 19 தவணைகள் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ள நிலையில் PM kisan 20வது தவணை எப்போது வரவு வைக்கப்படும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் PM kisan 20வது தவணை எப்போது வரவு வைக்கப்படும் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 2025 ஜூன் மாத இறுதியில் PM kisan 20வது தவணைக்கான தொகை வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்னும் பணம் வரவு வைக்கப்படாமல் உள்ளதால் அது குறித்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் செயல்படுத்தப்படும் PM kisan திட்டத்தின், அதாவது இந்தியாவில் விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசால், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டம்தான் PM kisan Samman Nidhi Yojana. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு ரூபாய் 6000 வரவு வைக்கப்படுகிறது. அதாவது இந்த 6000 ரூபாய் மொத்தமாக வரவு வைக்கப்படாமல் 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000 வரவு வைக்கப்படும். அதன்படி PM kisan திட்டம் தொடங்கப்பட்டது முதல் இதுவரை 19 தவணைகள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 20வது தவணை எப்போது வரவு வைக்கப்படும் என விவசாயிகள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதன்படி PM kisan 20வது தவணை எப்போது கிடைக்கும்? PM kisan 19வது தவணை 2025 பிப்ரவரி மாதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட நிலையில் 4 மாதங்கள் நிறைவடைந்துள்ளதால் 20வது தவணை எப்போது கிடைக்கும் என விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் PM kisan 20வது தவணை 2025 ஜூலை மாதம் முதல் வாரத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் PM kisan பெற விவசாயிகள் கட்டாயம் eKYC செய்திருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. அவ்வாறு விவசாயிகள் தங்களது PM kisan கணக்கில் eKYC மேற்கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு 20வது தவணை ரூபாய் 2000 பணம் கிடைக்காது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் PM kisan 20வது தவணை 2025 ஜூலை மாதம் முதல் வாரத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.